அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கான வீடியோ பதிவில் நாம் எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சரியாக ஒரு வருடம் கழித்து மிதுன ராசியில் உருவாகக்கூடிய புதாத்திய ராஜயோகத்தின் அடிப்படையில் கடக ராசியில் பிறந்தவங்களுக்கு எப்படிப்பட்ட பலன்கள் கிடைக்கப்பெற போகிறது, இந்த புதாத்திய யோகம் என்ன மாதிரியான சாதகமான நிலைகளை உருவாக்கும், அவர்களுக்கு எந்தெந்த விஷயங்களெல்லாம் அதிர்ஷ்ட மழை கொட்ட போகிறது அப்படிங்கிறத பார்த்தீங்கன்னா பல சுவாரஸ்யமான தகவலை இன்னைக்கு வீடியோவில் தெரிஞ்சுக்க போகிறோம். நீங்கள் கடகராசி அன்பர்கள் அப்படின்னா இந்த பதிவு உங்களுக்கு மிக மிக பயனுள்ள விகிதத்தில் இருக்கும். ஸோ வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள். அப்போ தான் உங்களுக்கு இந்த புதாத்திய ராஜயோகத்தின் பலனாக என்ன மாதிரியான மாற்றங்கள் நிகழப்போகிறது, என்ன மாதிரியான விஷயங்கள்லாம் சாதகமாக நடக்க போகிறது, என்ன மாதிரியான மாற்றங்களில் உங்களுக்கு அதிர்ஷ்டம் கொட்ட போகிறது அப்படிங்கிறத தெரிந்து கொண்டு அதற்கு ஏற்றவாறு நடந்து பலன் பெற முடியும். வீடியோ உங்களுக்கு மிக பயனுள்ள விகிதத்தில் இருக்கும். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி இது வரைக்கும் நீங்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா உடனே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்தில் இருக்கக்கூடிய நோட்டிஃபிகேஷனுக்கான பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. சரி நேயர்களே, வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். வேத ஜோதிடத்தில் நவ கிரகங்களின் இளவரசனாக கருதப்படுபவர் புதன் பகவான். இந்த புதன் புத்திசாலித்தனம், பேச்சு, படிப்பு, வியாபாரம் ஆகியவற்றின் காரணியாகவும் விளங்குகிறார். அது மட்டும் இல்லாமல் மிதுனம் மற்றும் கன்னி ராசிகளின் அதிபதியாகவும் இருக்காரு. கிரகங்களின் புதன் இருபத்தி ஏழு நாட்களுக்கு ஒரு முறை ராசியை மாற்றக்கூடியவர். அது மட்டும் இல்லாமல் குறுகிய நாட்களில் தனது நிலைகளில் மாற்றங்களை ஏற்படுத்தக்கூடியவர் அப்படின்னு கூட சொல்லலாம். இத்தகைய புதன் தற்போது ரிஷப ராசியில பயணித்து வருகிறாரு. இந்த நிலையில ஜூன் பதினான்காம் தேதி புதன் தனது சொந்த ராசியான மிதுன ராசிக்கு செல்கிறாரு. அதை தொடர்ந்து மறுநாளே, அதாவது ஜூன் பதினைந்தாம் தேதி கிரகங்களின் தலைவனாக கருதப்படக்கூடிய சூரிய பகவான் மிதுன ராசிக்குள்ள நுழைகிறார். இதனால மிதுன ராசியில சூரியன் மற்றும் புதனின் சேர்க்கையான புதாத்திய ராஜயோகம் உருவாக போகிறது. இந்த ராஜயோகமானது ஜூன் மாதத்துல இரண்டு முறை உருவாகிறதுங்க. இதனால இந்த ராஜயோகத்தின் தாக்கம் அனைத்து ராசிகள்லையுமே காணப்படும். குறிப்பாக மிதுன ராசியில உருவாகி இருக்கக்கூடிய புதாத்திய ராஜயோகத்தால சில ராசிக்காரர்களுக்கு அதிர்ஷ்டமாக இருக்க போகிறது. இப்போது அந்த அதிர்ஷ்ட ராசிகள்ல கடகராசிக்காரர்களும் ஒருவர். இந்த கடகராசிக்காரர்களுக்கு இந்த புதாத்திய யோகம் என்ன மாதிரியான மாற்றங்களையும் என்ன மாதிரியான நற்பலன்களையும் கொடுக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அனைத்து விஷயமே உங்களுக்கு சாதகமாக இருக்குங்க. அதிலும் குறிப்பாக பார்த்தீங்க அப்படின்னா இந்த காலகட்டத்தை பொறுத்த வரைக்கும் உங்களுடைய வியாபாரம், தொழில், படிப்பு, பேச்சு, உங்களுடைய புத்திசாலித்தனம் இவை அனைத்திலையுமே பார்த்தீங்கன்னா கூடுதல் முன்னேற்றம் இருக்கும் அப்படின்னு கூட சொல்லலாம். உங்களுடைய புத்திசாலித்தனம் காரணமாக பல விஷயங்களில் நீங்கள் நற்பலன்களை அடி அனுபவிப்பீங்க அப்படின்னு கூட சொல்லலாம். அதே மாதிரி உங்களுடைய பேச்சின் திறமையால் பார்க்கும் பொழுது நீங்கள் நினைத்த காரியத்தை சாதித்து கொள்ளக்கூடிய ஒரு வல்லமை இந்த காலகட்டத்தில் கிடைக்கப்பெறுங்க. இது வரைக்கும் படிப்பில் மந்தமான நிலையில் இருந்த மாணவர்கள் பார்த்தீங்க அப்படின்னா இதுக்கப்புறம் இந்த புதாத்திய யோகத்தின் அடிப்படையில் பார்க்கும் பொழுது நன்றாக படித்து கிரகிக்கக்கூடிய திறன் அதிகரித்து புத்திசாலித்தனமாக நடந்து கொண்டு படிப்பில் வெற்றி பெறுவாங்க, தேர்ச்சி பெறுவாங்க அப்படின்னு கூட சொல்லலாம். இது நாள் வரைக்கும் அரசு வேலைக்காக பல அரசு தேர்வு எழுதி வந்த இளைஞர்களுக்கும் சரி, பெண்களுக்கும் சரி, அனைவருக்குமே பார்த்தீங்க அப்படின்னா இந்த புதாத்திய யோகத்தின் அடிப்படையில் உங்களுக்கு அதிக அளவில் தேர்ச்சி பெறுவதற்கான வாய்ப்பு கடகராசி அன்பர்களுக்கு அதிக அளவிலேயே இருக்குது அப்படின்னு கூட சொல்லலாம். அது மட்டும் இல்லாமல் நீங்கள் வியாபாரம் அப்படி இல்லைன்னா தொழில் செய்கிறவங்க அப்படின்னா கண்டிப்பாக இந்த காலம் பார்த்தீங்க அப்படின்னா உங்களுடைய வியாபாரம் தொழிலில் இருந்த மந்த தன்மை நீங்கள் பெற்று உங்களுக்கு பார்த்தீங்க அப்படின்னா அதீத அளவு அளவில் பார்க்கும் பொழுது ஒரு நற்பலன்கள் கிடைக்கப்பெறும் அப்படின்னு கூட சொல்லலாம். மொத்தத்தில் இந்த காலம் அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு ஒரு பொற்காலம் அப்படின்னு தான் சொல்லணும். அந்த அளவுக்கு பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு அனைத்து விஷயங்களுமே சாதகமான நிலைகளை அமைய பெறப்போகிறது. குறிப்பாக சொல்லணும் அப்படின்னா புதன் பகவானால குடும்பத்தில் பார்க்கும் பொழுது கணவன் மனைவிக்கிடையே சின்ன சின்ன ஊடல்கள் வந்திருக்கும் அப்படின்னா இனி அந்த சின்ன சின்ன ஊடல்கள் கூட உங்களுக்கு வர வாய்ப்பே கிடையாதுங்க. வேலை விஷயமாக நீங்கள் வெளியூர் செல்லக்கூடிய பட்சத்தில் உங்களுக்கு அதில் நிறைய அனுகூல பலன்கள் கிடைக்கப்பெறும். அதே மாதிரி நீண்ட தூர பயணங்கள் மூலமாக லாபங்கள் உண்டாக பெறும் அப்படின்னு கூட சொல்லலாம். வெற்றி மேலே வெற்றி உங்களுக்கு கிடைக்கப்பெறக்கூடிய ஒரு காலகட்டமாகவே அமையப்பெறுகிறது. நீங்கள் சிறு தொழில் செய்கிறீங்க, சிறு வியாபாரிகள், நாங்கள் கடை ஒரு சாலையோரமாக நாங்கள் வியாபாரம் பண்ணுறோம், சாலையோரமாக நாங்கள் தொழில் பண்ணுறோம் அப்படின்றவங்க கூட ஒரு சின்ன வியாபாரம் தொழில் நடத்துபவர்களுக்கு கூட இந்த புதாத்திய யோகத்தின் அடிப்படையில் பேரதிர்ஷ்டம் காத்து கொண்டிருக்கிறது அப்படின்னு கூட சொல்லலாம். அதாவது சின்ன தொழில், நான் ஒரு ப பழக்கடை வச்சு நான் தொழில் பண்ணுறேன், நான் ஒரு ப காய்கறி கடை தான் சின் சின்னதாக வச்சுருக்கேன், நான் ரோட்டோரமாக வச்சுருக்கேன், சின்னதாக வச்சுருக்கேன் அப்படின்றவங்களுக்கு கூட உங்களுக்கு பார்த்தீங்கன்னா உங்களுடைய வியாபாரம் அப்படிங்கிறது உங்களுடைய தொழிலாகட்டும் வியாபாரமாகட்டும் எதுவாக இருந்தாலும் சிறு தொழில் கூட உங்களுக்கு பார்த்தீங்க அப்படின்னா அதீத அளவில் உங்களுக்கு வந்து பலன்கள் கொடுக்கக்கூடிய வகையில் இருக்கும். வியாபாரம் சூடு பிடிக்க ஆரம்பிக்கும். இது வரைக்கும் மந்த சென்ற வியாபாரம் பார்த்தீங்க அப்படின்னா, தொழில் பார்த்தீங்க அப்படின்னா ரொம்ப ரொம்ப வேகம் பிடிக்கும். உங்களுக்கு நிறைய வந்து ந லாபங்கள் கிடைப்பதற்கான வாய்ப்பும் உங்களுக்கு இருக்குங்க. அதனால் இந்த புதாத்திய யோகம் அப்படிங்கிறது கடகராசி அன்பர்களுக்கு பார்க்கும் பொழுது பெரும்பாலும் உங்களுக்கு வந்து வியாபாரம், தொழில், உத்தியோகம் இந்த மாதிரியான சூழலில் பார்க்கும்போது அதிக அளவில் உங்களுக்கு நன்மைகளை ஏற்படுத்தக்கூடிய வகையில் இருக்கிறது. அதே மாதிரி பெண்களை பொறுத்த வரைக்கும் பதவிகளில் பார்க்கும் பொழுது ஒரு உயர்வு கிடைக்கப்பெறும் அப்படின்னு கூட சொல்லலாம். மாணவர்களுக்கு இது ஒரு நல்ல காலம் பிறந்திருக்கு அப்படின்னு தான் சொல்லணும். ஏன்னா அந்த அளவுக்கு நற்பலன்கள் அதிகம் அனுபவிக்கக்கூடியவர்கள் அப்படின்னு சொன்னால் அது மாணவர்களாகவே இருப்பார்கள். அதே மாதிரி உங்களை பொறுத்த வரைக்கும் புதாத்திய யோகத்தினால உயர்கல்வி யோகம் கைகூடி வந்திருக்கு. உறவினர்கள் வருகையினால வீட்டில் மகிழ்ச்சிக்கு பஞ்சம் இருக்காது அப்படின்னு கூட சொல்லலாம். அது மட்டும் இல்லாமல் இந்த காலம் அப்படிங்கிறது உங்களுடைய வேலையில ப்ரமோஷன் ப்ரமோஷன் கிடைக்கப்பெறும், சம்பள உயர்வு அதிகரித்து காணப்படும், சொத்துக்களில் இருந்து வந்த பிரச்சனைகள் அனைத்துமே நீங்க பெறுங்க. பண வருமானமும் சொத்து சேர்க்கையும் உண்டாகக்கூடிய ஒரு காலகட்டமாகவும் இருக்கப்பெறலாம். உங்களுக்கு தேவையான உதவிகள் வீடு வந்து சேருங்க. இருப்பினும் பார்த்தீங்க அப்படின்னா குடும்பத்திற்கு தேவையான பொருட்களையும் வாங்கி கொடுத்து குடும்பத்தில் இருப்பவர்களை மகிழ்ச்சி அடைய செய்வீங்க. குடும்பமும் பார்த்தீங்க அப்படின்னா குதூகலம் அடையும் அப்படின்னு நான் சொல்லணும். அதே போல் இளைய சகோதர சகோதரிகளினுடைய உறவு மேம்படும். பண வருமானத்திற்கு எந்தவித பஞ்சமும் இருக்காதுங்க. அதே போல் நண்பர்கள் உதவியும் உங்களுடைய வீடு தேடி வரும் அப்படின்னு நான் சொல்லணும். வேலையில் இருப்பவர்களுக்கு திடீர் பிரச்சனைகள் ஏற்படக்கூடிய வகையில் இருந்த பலதரப்பட்ட சூழ்நிலைகள் பார்த்தீங்க அப்படின்னா திடீரென்று அது வந்து மாற ஆரம்பிச்சிடும். இது நாள் வரைக்கும் உங்களுடைய வேலையில் பலதரப்பட்ட பிரச்சனைகளை நீங்கள் சந்தித்திருப்பீங்க. ஏன் இந்த மாதத்தினுடைய இந்த ஜூன் மாதம் ஒன்றாம் தேதி முதலாகவே நீங்கள் சின்ன சின்ன பிரச்சனைகளை சந்தித்து வந்திருக்க வாய்ப்புகள் இருக்குது. ஆனால் ஜூன் பதினான்காம் தேதிக்கு பிறகு பார்த்தீங்க அப்படின்னா இந்த புதாத்திய யோகத்தின் அடிப்படையில் இது நாள் இத்தனை நாள் உங்களுக்கு இருந்த அந்த வேலையில் திடீரென்று ஏற்பட்ட பலதரப்பட்ட பிரச்சனைகள் பார்த்தீங்க அப்படின்னா ஒரு முடிவுக்கு வந்துடும். இதுக்கப்புறம் உங்களுக்கு வேலையில் எவ்வித பிரச்சனையும் ஏற்படாத வண்ணம் அது வந்து பார்த்துக்கொள்ளும் அப்படின்னு கூட சொல்லலாம். ஏன்னா அந்த அளவுக்கு பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு இந்த புதாத்திய யோகம் நிறைய நற்பலன்களையும் சாதகமான சூழ்நிலைகளையும் உங்களுக்கு ஏற்படுத்தி கொடுக்குங்க. அது மட்டும் இல்லாமல் சமூகத்தில் மதிப்பு மரியாதை உயர ஆரம்பிச்சிடும். உங்கள் வீட்டிற்கு உறவினர்கள் வருவாங்க, பண வருமானம் அதிகரிக்கும், அதற்கு ஏற்ப செலவுகளும் கூடவே இருக்கலாம். பட் இருந்தாலும் உங்களுக்கு பார்த்தீங்க அப்படின்னா வருமானத்திற்கு குறைவு குறைவு இருக்காது. நீங்கள் எவ்வளவு செலவு செய்தாலும் அதற்கு நிகரான வருவாய் உங்களுக்கு இருந்து கொண்டே இருக்கும் அப்படின்னு நான் சொல்லணும். அதே மாதிரி உங்களுக்கு பார்த்தீங்க அப்படின்னா வண்டி வாகனங்கள் மூலமாக லாபங்கள் ஒரு சிலருக்கு கிடைக்கப்பெற வாய்ப்புகள் இருக்குது. மூத்த சகோதரர்களினுடைய உதவியும் தக்க சமயத்தில் உங்களுக்கு கிடைக்கப்பெறுங்க. பிள்ளைகளுடைய உடல் ஆரோக்கியம் மேம்படும். குழந்தைகள் வழியில் பார்க்கும் பொழுது உங்களுக்கு மகிழ்ச்சி நிறைந்து காணப்படும். அவர்கள் மூலமாக உங்களுக்கு பெருமைகள் கிடைக்கக்கூடிய ஒரு காலகட்டம் அப்படின்னு கூட சொல்லலாம். பிள்ளைகள் வழியாக உங்களுக்கு பார்த்தீங்கன்னா அதீத அளவில் பார்க்கும் பொழுது பெருமைகள் உங்களுக்கு வந்து சேரும், அந்தஸ்துகள் உயரும். அவர்கள் மூலமாக சில அனுகூல பலன்களும் உங்களுக்கு கிடைப்பதற்கான வாய்ப்பும் அதிக அளவில் இருக்குது அப்படின்னு தான் சொல்லணும். அதே மாதிரி வேலையில் இது நாள் வரைக்கும் இருந்து வந்த தடை தாமதங்கள் அனைத்துமே நீங்கள் பெறும். நீங்கள் வேலை தேடி கொண்டிருக்கக்கூடிய இளைஞர்கள் அப்படிங்கிற பட்சத்தில் உங்களுக்கு பார்த்தீங்க அப்படின்னா கண்டிப்பாக ஒரு வேலை கண்டிப்பாக கிடைக்கும். இருப்பினும் பார்க்கும் பொழுது இந்த காலத்தில் நீங்கள் கொஞ்சம் விடாமுயற்சியோடு நீங்கள் செயல்பட்டீங்க அப்படின்னா உங்கள் மனதுக்கு பிடித்த நீங்கள் எந்த வேலை கிடைக்கணும்னு ஆசைப்பட்டீங்களோ உங்களுடைய படிப்பு உங்களுடைய தகுதிக்கு ஏற்றவாறு ஒரு நல்ல வேலை கண்டிப்பாக இந்த காலகட்டத்தில் கிடைப்பதில் எவ்வித ஐயப்பாடும் கிடையாதுங்க.